அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய் நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும். எதிரியை சூழ்ந்து தாக்கி வெற்றி காணும் திறமையையும் ஆற்றலும் படையினருக்கு இல்லாது போனாலும் படையினை வழிநடத்துபவரின் திறமையையும் அறிவையையும் பொறுத்து வெற்றி தோல்வி உண்டாம். குருவின் பேரருள் பெருஞ்செல்வத்தை பெறுவது ஒன்றே ஒருவனது வாழ்வின் குறிக்கோளாக இருத்தல் வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே. மனம் ஆரவாரத்திற்கே இடம் கொடுக்கும், அறிவு அமைதிக்கு வழிவகுக்கும். ஆர்ப்பாட்டமான மனம் ஒடுங்க வேண்டும், இல்லையெனில் எண்ணத்தின் அலைகள் நம்மை அலைக்கழித்துவிடும். குரு என்பவர் மெய்ப்பொருளை வாய்மையால் உபதேசிக்கும் நிலையில் நின்று நமது அறிவின் அமைதிக்கு வழிகாட்டுபவர். மனதால் எண்ணும் எண்ணங்களின் உணர்வுகளை உடலில் செலுத்தும் போது கீழான எண்ண அலைகளே உருவாகும். அறிவினால் எண்ணும் எண்ணங்களின் உணர்வுகளை உடலில் செலுத்தும் போது மெய்யான எண்ணங்களை மேலான நிலைகளை அடைய முடியும். நமது உடலுக்கு எந்த உணர்வுகளை பரப்ப வேண்டும் என சிந்தித்து அதற்கு மட்டும் இடமளித்து இயக்க வேண்டும். அப்போது உடலையும் உயிரையும் பாதுகாக்க முடியும். மனதை அடக்க வேண்டும். அதை விடுத்து அறிவை மனதிடம் அடகு வைத்து விடுகின்றோம். அதனால் அறிவு இருந்தும் அறிவை பயன்படுத்த முடியாத நிலையில் கடனாளியாக வாழ்ந்து வருகின்றோம். குருவின் அருளை கொண்டு மனதிடமிருந்து அறிவை மீட்டெடுத்து அறிவு தெளிவோடு வாழ்வோம், ஞானம் பெறுவோம். எப்படி எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.